சிறுவர் சிறுமியர் பள்ளிகளுக்கு செல்வதை ஊக்குவிக்கும் வகையிலும், மாணவ மாணவியர் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையிலும், இடைநிற்றலை தடுக்கும் வகையிலும், ஏழை எளிய குழந்தைகளின் ஊட்டச்சத்தினை மேம்படுத்தும் வகையிலும், எழுத்தறிவு விகிதத்தினை அதிகரிக்கும் வகையிலும், பெண்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கும் வகையிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட திட்டம்தான் சத்துணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மக்கள் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பினை பெற்றதோடு லட்சக்கணக்கான பெண்களும் அரசு வேலை வாய்ப்பினை பெற்றனர். இந்த திட்டம் இந்திய திருநாட்டிற்கே முன்மாதிரியான திட்டமாக அமைந்தது. இப்படிப்பட்ட இன்றியமையா தன்மை வாய்ந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை செயல்படுத்துவதில் திமுக அரசு அதிக அக்கறை காட்டுவதில்லை என்ற குற்றச்சாட்டு தற்போது நிலவுகிறது. காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு அதற்கு அளிக்கும் முக்கியத்துவம் சத்துணவு திட்டத்திற்கு அளிக்கப்படுவதில்லை என்றும், சத்துணவு மையங்களில் சமைக்கப்படும் வெஜிடபிள் பிரியாணி, கொண்டைக்கடலை சாம்பார், சத்தான கலவை சாதம் போன்றவற்றிற்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் பள்ளிகள் திறந்து பல வாரங்களாகியும் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. காலை உணவு திட்டத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறதோ அதே அளவு முக்கியத்துவம் சத்துணவு திட்டத்திற்கும் தரப்பட வேண்டும். சத்துணவு திட்டத்திற்கான உணவுப் பொருட்கள் விநியோக தொடர் மேலாண்மையில் குளறுபடி ஏற்பட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. எதிலும் ஊழல் செய்யும் திமுக அரசு இதிலையும் ஊழல் செய்கிறதா என தெரியவில்லை. ஏழை எளிய குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது அரசின் கடமை. எனவே ஏழை எளிய குழந்தைகளின் கல்வியை மேம்படுத்த கொண்டு வந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்திற்கு தேவைப்படும் உணவுப் பொருட்களை உரிய காலத்தில் திமுக அரசு வழங்க வேண்டும்.